ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான முட்டை போண்டா தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதுக்குள்ளே முட்டை வச்சுக்கலாங்க. குழந்தைகளுக்கு சிறந்த காலை உணவாக முட்டை அமையும். முட்டையில் ஆறு கிராம் புரதச்சத்து உள்ளது. மேலும் vitamin D, vitamin B twelve, இரும்புச்சத்து எல்லாம் அதிகமாக இருக்குதுங்க. முட்டை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கல் உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அடுப்பு சிம்மிலே வச்சு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கடலை மாவு ரெண்டு கப்பு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கலாங்க. மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா சூடாக இருக்கிற எண்ணெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. எண்ணெயோடு சேர்த்து இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது வரைக்கும் வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மாவில் அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. முட்டை போண்டா செய்கிறதுக்கு மேல் மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பதத்தில் இருக்கணுங்க. எடுத்து இப்படி ஊற்றும் போது இந்த பதத்தில் இருக்கணுங்க. இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. வேக வச்ச முட்டையை அப்படியே போட்டு முட்டை போண்டா செஞ்சோம்னா முட்டை போண்டா வெடிக்குங்க. அதுக்கு முட்டையை எடுத்து சுற்றி ஒரு அஞ்சு கீரல் போட்டுக்கலாங்க. அஞ்சு கீரல் போட்டு முட்டையை நம்ம முட்டை போண்டா செய்யும்போது முட்டை வெடிக்காமல் போண்டா சூப்பராக வருங்க. ரெடி பண்ணி வச்சுருக்கிற மேல் மாவில் முட்டையை போட்டு எடுத்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கு உதவும் ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் முட்டையில் அதிகமாக இருக்குதுங்க. இப்போ முட்டை போண்டாவை திருப்பி போட்டுக்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், முட்டை போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே முட்டை போண்டாவை இதே அளவுகளோட இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் சூப்பராக இருக்குங்க. வருணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த முட்டை போண்டாவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for.